வாய்ப்பு கொடுக்கணும். யாரையுமே அவர் சந்திக்கலைங்க. தென் தமிழகத்தினுடைய மிகப்பெரிய சக்தி டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்களை சந்திச்சிருந்தாருன்னா கூட விஜய் நீங்கள் முதலமைச்சர்கிட்ட பற்றி பேசலாம்.
ஏன் அடிக்கடி டாக்டர் கிருஷ்ணசாமியை பத்தியே அதிகமா பேசுறீங்களே, உங்களுடைய நண்பருங்கிறதுனாலயா அல்லது அரசியல்ல ஒரு பெரிய பெரிய ஆளுமை, பெரிய அரசியல் பலம் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
இங்கே பாருங்க, அரசியலை பொறுத்தவரை டாக்டர் கிருஷ்ணசாமி வந்து உண்மையாக சமூக நீதி காவலர்.
ஆனா கிருஷ்ணசாமி இருக்கிற இடம் தெரியாம இருக்கிறாருன்னு வெளியில எல்லாரும் பேசிக்கிறாங்களே.
இல்லை இல்லை இல்லை, இன்னைக்கு தென் தமிழகத்தில் வந்து 1995லேருந்து அவருடைய போராட்டங்களை எந்த அளவுக்கு இருந்தது?
1995, 2000, 2010லாம் ஓகே நீங்க சொல்றது.
ஆமாம்,
ஆனா கிருஷ்ணசாமி 2025ல இருக்கிற இடம் தெரியாம இருக்கிறாரு, அவர் ஃபீல்ட் அவுட் ஆயிட்டாரு அரசியல் இருந்தெல்லாம் சொல்றாங்களே.
இல்லை இல்லை, ஃபீல்ட் அவுட் எல்லாம் ஆகலை. இடையில வந்து மருத்துவத்தில் கொஞ்சம் அதிகமாக நான் நாட்டம் செலுத்துறாரு. மீண்டும் வந்து அவர் வந்து இந்த ஒரு 6-7 வருஷமாக களப்பணி அதிகமாட்டார். ஒவ்வொரு கிராமம் டாக்டர் கிருஷ்ணசாமியுடைய இந்த 3 மாத சுற்றுப்பயணத்தில் 500 ரூபாய்க்கு ஒரு கோட்டருக்கும் பிரியாணிக்கு கூட்டம் வரல. நைட்டு 3 மணி வரைக்கும் கிராம மக்கள் முழிச்சிருந்து ஆயிரக்கணக்கான மக்கள் ஒவ்வொரு கிராமத்தில் வர காத்துட்டு இருக்கிறாங்க. நேர் லைவ்ல பாருங்க, டாக்டர் கிருஷ்ணசாமி த லிஜெண்ட், அவர் வந்து தென் தமிழகத்தினுடைய மிகப்பெரிய அரசியல் சக்தி டாக்டர் கிருஷ்ணசாமி ஒன்று தான்.
ஏன் அப்படி சொல்றீங்க?
அவருடைய ஆதரவு இல்லாமல் எந்த கட்சியும் ஜெயிக்க முடியாதுங்க தென் தமிழகத்தில்.
எத்தனை மாவட்டத்துல அவருக்கு அவ்வளவு தூரம் ஆதரவு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
எனக்கு தெரிஞ்சு தென் தமிழகத்தில் ஒரு 16 மாவட்டங்கள் அவருக்கு ஆதரவு இருக்கும். அதாவது திருச்சி வரைக்கும் ஆதரவு இருக்குது, திருச்சி வரைக்கும் ஆதரவு இருக்குது. ஒவ்வொரு தொகுதியிலும் வெற்றி தோல்வி நிர்ணயம் பண்ணுறது எதுங்க? 10,000 25,000 ஓட்டு தானே. அதுக்கு அதிகமாகவே டாக்டர் கிருஷ்ணசாமிக்கு ஆதரவு இருக்குது. டாக்டர் கிருஷ்ணசாமிக்கு அதிகமாகவே ஆதரவு இருக்குது. குறைஞ்சபட்சம் ஒரு 45 எம்எல்ஏக்கள் வந்து உருவாகணும்னா டாக்டர் கிருஷ்ணசாமி நினைச்சா மட்டும்தான் உருவாக்க முடியும்.
அப்ப திருமாவளவனுக்கு இல்லையாங்கிற ஒரு கேள்வி இருக்கும்ல.
திருமாவளவன் வந்து அவர் வட தமிழகம், திருமாவளவனுக்கு இருக்குது இல்லைன்னு யார் சொன்னாங்க? திருமாவளவன் சொல்ல தமிழ்நாடு முழுவதும் சொல்ல முடியாதுல்ல.
தமிழ்நாடு முழுக்க திருமாவளவனுக்கு இருக்கு. திருமாவளவனுடைய வருகை தானே அதிமுக எல்லாம் எதிர்பார்த்து காத்திருக்கு.
அதிமுக காத்திருக்கிறது உண்மைதான். அதிமுக இப்போ கூட்டணிக்கு பலம் இல்லாமல் கிடக்குது. வெறும் பிஜேபி கூட்டணி மட்டும் வச்சுட்டு இருக்கிறாங்க. அப்புறம் சின்ன சின்ன உதிரி கட்சிகள் இருக்குது. இப்போ நாங்களாம் இருக்கிறோம்.
எப்படி கிருஷ்ணசாமி வந்து அதிமுக கூட்டணி தான் ஆதரிப்பாரு?
அது அப்படின்னு அவர் சொல்ல முடியாது அவருடைய மனநிலை.
ஏற்கனவே அவர் பிஜேபியில போன முறை கூட்டணி ஆதரிச்சாரு, அதனால இந்த முறை
அப்புறம் ரெண்டாவது, பிஜேபி விட்டு கூட்டணி பிஜேபி அதிமுக பிரிஞ்ச போது அதிமுக கூட்டணியில் இருந்தார். இப்போ அவர் எந்த கூட்டணியில் இருக்காருன்னு ஒரு சில அவர் ஒன்றும் சொல்லலை. அவர் டிசம்பர் மாதத்துக்கு மேலே, அவர் ஜனவரி 7 அவருடைய இதுக்கப்புறம் சொல்லுவார்
கண்ண மூடிட்டு சொல்லலாம் அவர் அதிமுக கூட்டணியில தான் இருப்பார் அப்படின்னு.
அப்படின்னு சொல்ல முடியாது. அவர் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு வேண்டும் என்ற நினைப்பு வச்சிருக்கார். ஆட்சி அதிகாரத்தில்
கொடுப்பாங்களா? அவர் கேட்கலாம், அவர் நினைக்கலாம், எடப்பாடி கொடுப்பாரா?
எடப்பாடியார் வந்து தன்னிச்சை ஆட்சி அமைக்கிறதுக்கு மட்டும்தான். அதிமுக இன்னைக்கு தனி ஆட்சி தான் நடக்கும்.
அதான் கேட்கறது. நீங்க கூட்டணி ஆட்சி தான் அமையும்னு சொல்றீங்களே.
எப்படிங்க ஒருத்தர் கேட்காம எப்படிங்க இருக்கு? கோரிக்கை வைக்கிறது அவங்க உங்களுக்கு விருப்பங்க. டாக்டர் கிருஷ்ணசாமி வந்து என்னங்கிறாரு, தன்னிடத்துல சுகாதாரத்துறை அமைச்சகம் இருந்தால் நான் ஒரு டாக்டர் படித்த டாக்டர், நான் சுகாதாரத்துறை அமைச்சரானா இந்த மக்களுக்கு சிறந்த மருத்துவ சேவையை செய்வேன்னு அவர் ஃபீல் பண்ணுறாரு. ஒரு தொழில்துறை அமைச்சராக இருந்தால் தொழில்துறை நல்லா செய்வேன், கல்வித்துறை இருந்தால் அவரோட விருப்பம், அதில் தப்பு இல்லையே.
டாக்டர் கிருஷ்ணசாமி ஒரு கல்வித்துறை அமைச்சராக இருந்தாலோ தொழில்துறை அமைச்சராகவோ சுகாதாரத்துறை அமைச்சராக இருக்கணும், அவர் நினைக்கல தப்பு இல்லையே.
ஆனா எடப்பாடி கொடுக்கறதுல
அது அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அரசியல் டீலிங், அது நம்ம பேச முடியாது. அவர் வந்து என்னங்கிறாரு, ஆட்சியில் அதிகாரத்தில் பங்கெடுக்கிறார். அவர் வந்து நடிகர் விஜயோட ஒத்து போயிட்டு இருக்காரு.
ஒருவேளை இப்ப டாக்டர் கிருஷ்ணசாமி வந்து விஜய்க்கு ஆதரவு தெரிவிக்க போறாரா? நாம் தமிழக வெற்றி கழகத்திற்கு இதுவும் நடக்கலாம்.
அரசியலில் எதுவும் நடக்கலாம், இதுவும் நடக்கலாம். நான் சொன்ன பார்த்தீங்களா, இந்த பேட்டியை பார்த்துட்டும் கூட நடிகர் விஜய்க்கு போயிட்டு ஓ இத்தனை கட்சிகளாக இருக்குது அப்படின்னு சொல்லி போட்டு, ஒருவேளை விஜய் டாக்டர் கிருஷ்ணசாமி சந்தித்தாலோ, இல்லை அது வந்து திருமாவளவனை சந்தித்தாலோ, காங்கிரஸ் சந்தித்தாலோ, இல்லை மற்ற கட்சியில் சேர்ந்து திடீர்னு ஒரு கூட்டணி உருவாகலாம் இல்லை? உருவானா காலத்தினுடைய கோலம் மாறும். ஆனாலும் தமிழக முதல்வராக 2026 நடிகர் விஜய் வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை.
நடிகர் கமலஹாசன் மக்களவை உறுப்பினராக ஆயிட்டாரு. மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய உறுப்பினரா இருப்பாரா?
ஏங்க அவர் தாங்க ஃபீல்ட் அவுட்டு.
கரண்ட் எம்பி அவரு.
ஏங்க எம்பி வந்து
எம்பியே இல்லாத கிருஷ்ணசாமி ஃபீல்ட் அவுட் இல்லைன்னு சொல்றீங்க. கரண்ட் எம்பியா இருக்கக்கூடிய கமலஹாசன் அரசியல்ல ஃபீல்ட் அவுட்டுங்கிறீங்க.
ஏங்க பதவியில் இருக்கிறதா வந்து ஒருத்தனோட ஃபீல்ட் அவுட்டுங்கிறீங்க. அரசியல் பொது வாழ்வு என்பது வந்து வேறு, பதவி என்கிறது வந்து வேறு. ஒருத்தர்கிட்ட காலில் போய் உளுந்து மன்னிப்புக்கு ஏதோ ஒன்று பண்ணாலே பதவி கிடைச்சிரும். புரிஞ்சுட்டீங்களா? பதவி எல்லாம் வந்து தன்னோட சுயமரியாதை அடமானம் வச்சா எல்லா இடத்துலையும் பதவி கிடைச்சிரும். அதுக்கு வேற, ஒரு கர்வத்தோட கௌரவத்தோட இருக்கிறவங்க வேற. டாக்டர் கிருஷ்ணசாமி வந்து ஒரு சுயமரியாதை கொண்டவர்.
அது கமலஹாசன் இல்லைங்கிறீங்க.
அவர் அதெல்லாம் அடமானம் வச்சு பல ஆண்டுகளாச்சு. அவர் எதுக்காக வந்து டார்ச் லைட் தூக்கி வீசினாரு? டார்ச் லைட் தான் தமிழகத்துக்கு வெளிச்சம் தருன்னு சொன்னார். அவருடைய கொள்கை என்னாச்சு? ஒரு 5 ஆண்டுகள் தன் கொள்கையில பிடிமானம் இல்லாத கமலஹாசன் எங்க? அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணி முஸ்லீம் கிறிஸ்தவர் ஓட்டு கிடைக்காதுன்னு நீங்கள் சொல்கிறீங்க. நான் அதையும் சொல்கிறேன். ஒரு இடத்துல ஒரு 10,000 ஓட்டு இருக்குதுன்னா அங்கே ஒரு 100 ஓட்டு விழுகும். 10,000ல் 100 ஓட்டு விழுகும், அவ்வளோதான் விழுகும்.
100 ஓட்டு.
மீதி 999 ஓட்டும் வந்து நிச்சயமாக அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணிக்கு விழுகாது. ஆனால் மற்ற கட்சிகளுக்கு விழுகலாம். நீங்கள் என்னதான் வந்து பிஜேபியில் வந்து ரம்ஜான் விழா நடத்தினாலும் சரி, அதிமுக ரம்ஜான் விழா நடத்தினாலும் சரி, கிறிஸ்துவர்கள் மாநாடு நடத்தினாலும் சரி, கிறிஸ்துவர்கள் தெளிவாக இருக்கிறாங்க, முஸ்லீம்கள் தெளிவாக இருக்கிறாங்க. பாரதிய ஜனதாவுக்கும் அதிமுகவுக்கும் தமிழகத்தில் இருக்கின்ற மக்கள் எல்லாம் ஓட்டளிக்க மாட்டார்கள். திமுகவுக்கு ஓட்டளிப்பாங்கன்னு நான் சொல்ல கிடையாது. அதுக்கு நடிகர் விஜய்க்கும் கூட மாறலாம். சிறுபான்மையரோட ஓட்டெல்லாம் நடிகர் விஜய்க்கு மாறக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்குது.
திடீர்னு அண்ணாமலையை சந்திச்சு பேசியிருக்கீங்க, என்ன காரணம்?
அண்ணாமலையை அவர் சந்தித்து பேசுனது பல அரசியல் ரகசிய சந்திப்பு.
இபிஎஸ்க்காகவா?
கண்டிப்பாகத்தான்.
அதிமுக வெற்றி பெறணும்னு பாபுஜி சாமி நடக்கிற, அது கண்டிப்பாக அண்ணாமலையுடைய துணை வேணும். பாரதிய ஜனதா கட்சியில் வந்து அண்ணாமலை இல்லைன்னா பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஓட்டு அந்த மாதிரி கிடைக்காது, வங்கி கிடைக்காது. 3% தான் இருக்கும். அண்ணாமலை வந்தால் தான் 15% ஓட்டு கிடைக்கும். Annamalai is a powerful person. அதனால தான் அண்ணாமலை வந்து கண்டிப்பாக வந்து இபிஎஸ் கூட சேரணும்னு சாமி அழுத்தம் கொடுத்தார். கண்டிப்பாக வந்து சத்தியம் ஜெயிக்கணும், தர்மம் ஜெயிக்கணும்னா அண்ணாமலை இபிஎஸ் ரெண்டு பேரும் ஒன்று சேரணும்னு சாமி போய் சந்தித்து பேசிட்டு வந்தேன். அது நல்லபடியாக முடிஞ்சது. அவரே சொல்லிட்டார்.
இபிஎஸ்ஸையும் சந்திச்சிருக்கீங்க, ஓபிஎஸ்ஸையும் சந்திச்சிருக்கீங்க.
ஆமாம், எல்லாருமே ஒன்று சேரணும் தானே ஒரு சாமி நினைப்போம். எல்லாரும் ஒன்று சேரணும். ஒன்றுபட்டால் அதிமுக பாஜக கூட்டணிக்கு வாழ்வுண்டு.
எனக்கு என்னன்னா, டெல்லி அரசியல் இதுக்கு முன்னாடி சந்திரா சாமின்னு ஒருத்தர் வந்து சாமியாரா இருந்துக்கிட்டு அரசியல்ல சக்தியா இருந்தார். அந்த மாதிரி தான் சந்திரசாமி மாதிரி தான் பாபுஜி சாமி இல்லைமா தமிழக அரசியல்ல?
அப்படி தான் நிறைய பேர் சொல்கிறாங்க. பட் அவருடைய அரசியல் தொடர்புகள் வேறு. நான் வந்து என்னை தமிழகத்தில் முதல்வராக இருந்த எல்லாத்துடையும் தொடர்பில் இருந்திருக்கேன். எல்லா நாடுகளில் இருக்கிற ஜனாதிபதி, துணை ஜனாதிபதி கூட தொடர்பில் இருக்கேன். நான் ஒரு அரசியல் சாமியார், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. அரசியல் எனக்கு உயிர் மூச்சாக இருக்குதுன்னா காரணம் வந்து ஆரம்பத்துலேருந்தே அரசியல் இருக்கிறோம். ஆன்மீகத்தில் வந்து அரசியல் குருவாக இன்றைய காலகட்டத்தில் விஸ்வகர்மா சமய காலகட்டம் மன்னர்கள் காலத்திலேருந்து இருக்காங்க. சாதாரண ஆடு மாடு மேய்ச்சிட்டு இருந்த சந்திரனை சந்திரகுப்த மௌரியராக்கினியது ஒரு சாணக்கியர் அப்படிங்கிறவர் தான். பல்வேறு விதமான அரசியல்வாதிகளுக்கு ஒரு குரு தான் வந்து தலைமையாக இருந்திருக்கார். சுக்கராச்சாரியர் இருந்திருக்காரு, வசிஷ்டர் இருந்திருக்கார், ராமருக்கு வசிஷ்டர் இருந்திருக்காரு, விஸ்வாமித்திரர் இருந்திருக்காரு. இதனால் அரசியலுக்கும் குருமார்களுக்கும் நெருங்கின தொடர்பு இருக்குது. நாங்கள் சொல்கிற ஆலோசனை கேட்டால் நிச்சயமாக 2026 அதிமுக பிஜேபி ஆட்சி டன் ஆயிடுச்சு.
நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணிக்கிட்டீங்க, மிக்க நன்றி சாமி.
சந்தோஷம், வாழ்வு சிறப்பாக இருக்கட்டும்.